அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது கந்தசஷ்டி திருவிழா, அதாவது கந்தசஷ்டி விரதம் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய பட்சத்தில் இந்த கந்தசஷ்டி விரதத்தினுடைய ஆறாவது நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாளாக பார்க்கப்படுதுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா சூரபத்மன் அப்படின்ற அசுரனை அழித்த சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறுவது உண்டுங்க. இந்த சூரசம்ஹாரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்து பார்த்தாலும் அன்றைய தினத்துல நடக்கக்கூடிய சில அதிசயமான நிகழ்வுகள் நம்ம மெய்சிலிர்க்க வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா குழந்தை ரூபத்துல பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் படியேறி வரக்கூடிய இந்த காட்சி அப்படிங்கிறது பெருமளவில் மக்கள் மத்தியில வரவேற்பு பெறுவதோடு மட்டும் இல்லாம ஒரு விதமான மெய் சிலிர்ப்பையும் வியப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குழந்தை படியேறி வருவதை காணக்கூடிய பக்தர்கள் பலரும் முருகப்பெருமானே குழந்தை ரூபத்தில் வருவதாகவே தங்களுக்கு தோன்றுகிறது அப்படின்ற கருத்தையும் பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோ காட்சியோடு இந்த சூரசம்ஹார நிகழ்வு பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை தொடர்ந்து நாம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரசம்ஹாரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சூரபத்மனை அழித்த நிகழ்வை தான் நாம சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சூரசம்ஹாரம் அரக்கன் அப்படின்ற சூரபத்மனை உலக நன்மைக்காக முருகப்பெருமான் அழித்த ஒரு நன்னாள் தாங்க கந்தசஷ்டி திருவிழாவான சூரசம்ஹாரம். இந்த நிகழ்ச்சி உலகம் முழுவதிலையும் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் நடைபெறுவதுண்டு. முருகப்பெருமான் அசுரனை சூரபத்மனை வதம் செய்த திருவிளையாடலையே நாம கந்தசஷ்டி விரத விழாவாக கொண்டாடுறோம். சூரபத்மன் ஒரு பாதி நான் என்ற அகங்காரமும் மற்றொரு பாதி எனது அப்படின்ற மாமகராகவும் அமைய பெற்றவன். பிரம்ம தேவனுக்கு தக்கன், காசிபன் அப்படின்ற இரு புதல்வர்கள் இருந்தாங்க. அவர்களுக்குள்ள தக்கன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து பல வரங்களை பெற்றிருந்தான். வரத்தின் வலிமையை பெற்றதால சிவனை மதியாத யாகம் செய்து சிவனால தோற்றுவிக்க பெற்ற வீரபத்திர கடவுளால கொல்லப்பட்டான்.
காசிபனோ கடுந்தவம் புரிந்து சிவனிடம் இருந்து மேலான சக்தியை பெற்றான். ஒரு நாள் அசுரர்களின் குருவான சுக்கிரனால, அதாவது நவக்கிரகங்களுள் வெள்ளியாக கணிக்கப் பெறுபவர் அப்படின்னு சொல்லலாம். இவரால் ஏவப்பட்ட மாயை எனும் அரக்க பெண் மீது மையல் கொண்டு தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான். இதை தொடர்ந்து காசிபனும் மாயை என்னும் அசுர பெண்ணும் இணைந்து மனித தலையுடன் கூடிய சூரபத்மனும் சிங்க முகம் கொண்ட சிங்காசுரனும் யானை முகம் கொண்ட தாரகாசுரனும் ஆட்டின் முகம் கொண்ட அசுமுகி என்ற அசுரகுணம் கொண்ட பிள்ளைகளை பெற்றாங்க. இவர்களுக்குள் சூரபத்மன் சர்வ லோகங்களையும் அரசாளும் சர்வ வல்லமைகளை பெற எண்ணி சுக்கராச்சாரியாரிடம் உபதேசம் பெற்று சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். 108 யுகங்கள் உயிர் வாழவும் 1008 அண்டங்களையும் அரசாளும் வரத்தையும் இந்திரனாலும் எனும் தேரையும் சிவசக்தியாலும் அன்றி வேறு சக்தியாலும் அவனை அழிக்க முடியாது எனும் வரத்தையும் பெற்றிருந்தான். இந்த வரத்தின் பயனா சூரன் தம்மை போல பலரை உருவாக்கி அண்ட சராசரங்களை எல்லாம் ஆண்டு வந்தான். சூரபத்மன் பதுமோகனன எனும் பெண்ணை மணந்து வீர மகேந்திரபுரிய ஆண்டு வரும் காலத்துல பதும மோகலை மூலம் பானுபோகன், அக்னி முருசாசுரன், இரணியன், வச்சிரவாகு ஆகிய புதல்வர்களும் வேறு மனைவியர் மூலமாக 3000 பேரும் பிறந்திருக்காங்க. சூரபத்மன் தான் பெற்ற வரத்தின் வலிமையால ஆணவம் மிகுந்து கர்வம் கொண்டு இந்திரன் மகனான சைந்தன் முதலான தேவர்களை சிறையிலிட்டு சித்திரவதை செய்து அதர்ம வழியில ஆட்சியும் செய்தான். அசுரர்களினுடைய கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டாங்க. சிவனின் இந்த இறைவன் அவர்களை காப்பாற்ற திருவுள்ளம் கொண்டு சூரபத்மனை அழிக்க சக்தி படைத்த ஆறுமுகனை அவதரிக்க செய்தார். ஆறுமுகம் கொண்ட முருக பகவானை சூரபத்மனை அழித்து உலகத்துல இருக்கக்கூடிய தேவர்களையும் மக்களையும் காத்த நாளை தான் நாம சூரசம்ஹாரம் அப்படின்ற விழாவாக கொண்டாடி வந்துட்டுருக்கோங்க. இந்த சூரசம்ஹார விழாவின் போது பார்த்தீங்க அப்படின்னா முருக பக்தர்ல ஒரு குழந்தை பார்க்கும் பொழுது படியேறி வரக்கூடிய ஒரு காட்சி அப்படிங்கிறது அனைவருடைய கண்களையும் கவரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குழந்தையே பார்த்தீங்கன்னா படி ஏறுவதை பார்க்கும் பொழுது நம்மளுடைய கண்களுக்கு முருகப்பெருமானே குழந்தையாக அவதரித்து வந்திருக்கிறாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள தோற்றுவிக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த வீடியோ தொகுப்பு தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இணையத்துல வேகமா பரவி வந்துட்டுருக்குங்க. நீங்களும் அந்த வீடியோ காட்சியை பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார நிகழ்வின் போது முருகர் கோவில்ல முருகரை தரிசனம் செய்வதற்காக அந்த குழந்தை படியேறி வரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சிங்க. இந்த காட்சியை பார்ப்பவரினுடைய உள்ளத்துல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே குழந்தை ரூபத்தில் அவதரித்து ஏறி வருகிறாரோ அப்படின்ற எண்ணத்தை தோற்றுவிக்கக்கூடிய வகையில இந்த வீடியோ பதிவு அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த சூரசம்ஹார நிகழ்வு அப்படிங்கிறது அறுபடை வீடுகள்ல சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் சரிங்க, ஆனா முருகப்பெருமானினுடைய இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுவதுண்டு. இந்த கோவில்ல ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய விழாக்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியது. ஆண்டுதோறும் நடைபெறும் விழாக்கள்ல கந்தசஷ்டி திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வகையில இந்த ஆண்டு கந்தசஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்குச்சு. அன்று முதல் பக்தர்கள் பலரும் விரதம் இருக்க தொடங்கினாங்க. கந்தசஷ்டி விழா தொடங்கியது முதல் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றும் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நடைபெறுகிறதுங்க. மாலை 4:30 மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்துக்கு எழுந்தருளுகிறார். கடற்கரையில சுவாமி ஜெயந்திநாதர் சூரபத்மனை வதம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் கோலாகலமாகவே நடைபெறுது. சூரசம்ஹாரத்தை காண்பதற்காக உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோவில்ல குவிந்த வண்ணமே இருக்காங்க. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி கடற்கரையில தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியை ஒட்டி திருச்செந்தூரில் 4000த்திற்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில குவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரசம்ஹார நிகழ்வு அப்படிங்கிறது பக்தர்களால் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாங்க. கந்த சஷ்டி திருவிழாவின் சிகர திருவிழாவான சூரசம்ஹாரம் அக்டோபர் 27 திங்கட்கிழமை மாலை திருச்செந்தூரில் கோலாகலமாக நடைபெறுது. தன்னுடைய பரிவாரங்கள் மற்றும் பூதகணங்கள் சூழ முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வார். 6 நாட்கள் நடக்கும் மகா கந்த சஷ்டி திருவிழா அக்டோபர் 22 புதன்கிழமை அன்று துவங்கி அக்டோபர் 27 சூரசம்ஹாரம் நடந்து மற்றும் அதற்கு அடுத்த நாளான அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணத்துடன் நிறைவடைகிறது. திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம் திங்கட்கிழமை மாலை நிறைவடைந்த பிறகு திருச்செந்தூரில் மட்டுமே நடக்கும் ஒரு அற்புதம் என்ன அப்படிங்கிறது தெரியுமா? அதாவது இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான அபூர்வ நிகழ்வு நடைபெறுவதாகவே சொல்லப்படுது. அதாவது மாயாஜால வித்தைகளை கற்றறிந்த சூரபத்மன் வெவ்வேறு உருவங்கள்லையும் வடிவங்கள்லையும் முருகப்பெருமானை ஏமாற்றி தப்பிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் தோற்றுவிட்டு பின்னர் கடலுக்கு அடியில மாமரமாக ஒளிந்து கொள்வான். முருகப்பெருமான் தன்னுடைய அன்னையிடமிருந்து பெற்ற வேலை எய்து மாமரத்தை இரண்டாக பிளந்து சூரபத்மனை ஆட்கொள்ளும் நிகழ்வு நடைபெறுதுங்க. சேவலை தனது கொடியிலையும் மயிலை தனது வாகனமாகவும் முருகர் வைத்துக் கொள்கிறார். இந்த நிகழ்வின் போது திருச்செந்தூர் முழுவதுமே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷம் விண்ணை முட்டும் அளவுக்கு ஒலிக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். முருகனுக்கு கோபம் வருமா என்பதற்கான பதில்தான் திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் முடிந்த பின்னர் நடக்கும் கண்ணாடி அபிஷேகம் தாங்க. ஒரு பெண்ணால பெற்றெடுக்காத குழந்தையால் மட்டுமே தன்னை அழிக்க முடியும் என்ற வரத்தை சிவபெருமானிடம் பெற்றிருந்தான் சூரபத்மன். அதனால சூரனை வதம் செய்வதற்காகவே முருகப்பெருமான் சிவனை நெற்றியில இருந்து அவதரித்தார். ஜோதிட ரீதியாக அதிகமான ஆற்றல், கோபம் ஆகியவற்றை குறிக்கும் செவ்வாய் கிரகத்தின் அதிதேவதை முருகப்பெருமான். சூரசம்ஹாரம் நடக்கும் பொழுது அதீதமான கோபம் கொண்டு சூரபத்மனின் மாயாஜாலங்களை எதிர்கொண்டாரு அப்படின்னு புராணங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது.